தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் விடுக்கின்ற செய்தி, நான் உங்களோடு இருக்கின்றேன், நான் உங்களை குணமாக்குவேன். நான் உங்களோடு இருக்கிறேன், நான் உங்களை குணமாக்குவேன். மனம் தளர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் குணமாக்குவார். இன்றைய இந்த நாளிலே நற்செய்தியின் மூலமாக 18 ஆண்டுகளாக தீய ஆவி பிடித்திருந்த உடல் நலம் குன்றிய பெண் ஒருவரை ஆண்டவராகிய கிறிஸ்து குணப்படுத்துகிறார். பாருங்கள், 18 ஆண்டுகளாக தீய ஆவி பிடித்திருந்த கூன் விழுந்த அந்த பெண்ணை ஆண்டவர் குணமாக்குகின்றார். அந்த பெண்ணுக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்று எனக்கும் உங்களுக்கும் ஞாபகப்படுத்துகின்றார். அம்மா, உமது நோயிலிருந்து நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர். அம்மா, உமது நோயிலிருந்து நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர். செல்லுவோம், ஆண்டவரிடம் செல்லுவோம், நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு செல்லுவோம். நான் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும், வேதனைகளோடும் சோதனைகளோடும் கஷ்டங்களோடும் துன்பங்களோடும் தீராத நோய்களோடும் நான் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் என்னை தொடுவார், ஆண்டவர் என்னை ஆசிர்வதிப்பார், என்னுடைய உள்ளத்து நோய்கள் உடல் நோய்கள் அனைத்தையும் குணமாக்குவார், எனக்கு சுகம் தருவார் என்ற அசையாத நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் செல்லுவோம். இறை அன்போடு ஆண்டவரிடம் செல்லுவோம். நிச்சயமாக நாங்கள் எவற்றையெல்லாம் ஆண்டவரிடம் கேட்கின்றோமோ அவற்றையெல்லாம் எங்களுக்கு பெற்றுத் தருகின்றார். எதற்காக ஆண்டவரிடம் ஓடோடி வருகின்றோமோ அவற்றையும் ஆண்டவர் எங்களுக்கு முழுமையாக பெற்றுத் தருகின்றார். தன்னுடைய குணமாக்கும் கரங்களினால் எங்களை தொடுகின்றார். நற்கருணை பிரசன்னத்திலே உயிருள்ள பிரசன்னமாக ஆண்டவர் எங்களுக்காக காத்திருக்கின்றார். செல்லுவோம், நற்கருணை ஆண்டவரிடம் செல்லுவோம், இருப்போம். ஒரு சில வினாடிகள் அவரோடு இருப்போம். இருந்து எங்களிடம் உள்ளதை அவருக்கு சொல்லுவோம். நிறைவாக எங்களை அவர் ஆசிர்வதிப்பார், நிறைவாக எங்களை குணமாக்குவார் என்ற அசையாத நம்பிக்கையோடு ஆண்டவரை தேடி ஓடுவோம். நற்கருணை ஆண்டவரை இறுக பற்றி பிடிப்போம். அவரே குணமாக்கும் தெய்வமாக எங்களோடு இன்றும் என்றும் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எங்குமே சென்று விட மாட்டார், எங்க கூடவே இருக்கின்றார். எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார், எங்களை பராமரித்து வருகின்றார். என்னுடைய விண்ணப்பங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுபவராக இருக்கின்றார். ஆகவே அவரிடம் நம்பிக்கையோடு சென்று நம்பிக்கையோடு நாங்கள் ஆண்டவரை பற்றி பிடிப்போம். சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக என்னுடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.